காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் அறிக்கைகள் மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை நிறைவேற்றப்படும் போது, நிறைவேற்றப்படாத போது அது மக்களின் வாழ்க்கையை மேலும் பின்தக்கு பின்னுக்கு இழுக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுக தேர்தல் அறிக்கையை கூட மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருநெல்வேலிக்கு மெட்ரோ ரயில் அறிவித்திருந்தார்கள். அவை கொண்டு வரப்பட்டிருந்தால் தமிழ்நாடானது வளர்ச்சியில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். அது தற்போது மத்திய அரசு நிதி வழங்கவில்லை மற்றும் தமிழக கொரோனா மற்றும் தமிழக அரசின் மெத்தன போக்கு போன்றவற்றால் இழுத்தடிக்கப்பட்டு வருகிறது. சென்னை மெட்ரோ மட்டுமே முழு வேகத்தில் செல்கிறது, மத்திய அரசு நிதி வழங்கினாலும் வழங்காவிட்டாலும். மேலும் ஏழை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதிலும் இதுபோன்ற தேர்தல் அறிக்கைகள் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றன. ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி மற்றும் இலவச கலர் டிவி திட்டங்கள், இலவச லேப்டாப், மாணவர்களுக்கான சைக்கிள் போன்றவையும் தமிழக மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உதவி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையில் தேசிய அளவில் சாதிவாரி சமூக பொருளாதார கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். சி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரம்பை உயர்த்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இடஒதுக்கீடை அதிகரிப்பது நல்லதுதான். அதே நேரத்தில் இடஒதுக்கீடை மட்டும் அதிகரித்துவிட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தாமல் இருப்பது நல்லதில்லை. பொதுத்துறை மற்றும் தனியார் துறையிலும் நிறுவனங்கள் துவங்கப்பட்டு அதிக அளவில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். நலிவுற்ற பிரிவினருக்கான இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் அனைத்து பிரிவினருக்கும் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது, பத்து சதவிகிதம். எஸ்சி எஸ்டி பிரிவு பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அட்டவணையில் புதிய மொழிகளை சேர்க்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். புதிய மொழிகள் வட இந்தியாவில் நிறைய உள்ளன. தென்னிந்தியாவில் கூட துளு போன்ற மொழிகள் அட்டவணையில் சேர்த்திருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். வட இந்தியாவில் கூட கோண்டி போன்ற திராவிட மொழிகளும் உள்ளன. அவ அவையும் அட்டவணையில் சேர்க்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இது போன்ற அனைத்து மொழிகளையும் அட்டவணையில் சேர்க்கப்பட வேண்டும். சமூக உதவி திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மகளிருக்கு என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலும் மூத்த குடிமக்கள், ஊனமுற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், மன்னிக்கவும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவைகள் என்று அனைத்து தரப்பினருக்கும், பெண்களுக்கு மட்டுமில்லாமல் அனைத்து தரப்பினர் அனைத்து தரப்பிலும் நலிந்த பிரிவினருக்கு வழங்கப்படுவது போல் அறிவித்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஐந்து லட்சம் வரை பணம் செலுத்தாமல் மருத்துவ உதவிகள், மருத்துவம் சிகிச்சை பெறும் காப்பீடு திட்டம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு நல்ல திட்டமாகும்.
பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் நல்ல திட்டம். இதன் மூலம் நாடு முழுவதும் பல குடும்பங்கள் பலனடையும். அரசு ஊழியர்களுக்கு இடங்களை நிரப்புவதன் மூலம் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் ஊதிய உயர்வு மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதில் காட்டும் ஆர்வத்தை காலி பணியிடங்களை நிரப்புவதில் காட்டுவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாநிலங்களுடன் கலந்து பேசி புதிய கல்விக் கொள்கையில் திருத்தம் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் நல்லது. கல் கல்வியை மாநில பட்டிக்கு மாற்ற வேண்டும், மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் குரல் குரல் எழுப்பி வருகின்றன. ம மத்திய மாநில அரசுகளுடன் விருப்பத்தை கேட்டு செயல்படுத்துவது நல்லது. தமிழ்நாடு போட போன்ற கல்வியில் வெற்றியடைந்த மாநிலங்களின் மா மாடலை செயல்படுத்துவதும் மிகவும் நல்லது. S C S T, O P S, O O P S, O B C மற்றும் இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் மற்றும் சிறுபான்மை மாணவ மாணவிகளுக்கு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் கல்வி க வரை கல்வி கட்டணம் வட்டி இல்லாமல் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இன்று பொறியியல் செலவு படிப்பதற்கு ஐந்து லட்சம் வரையே செலவாகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிணை இல்லாமல் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு நல்ல திட்டம். இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்து வரை வழங்கப்பட்ட கல்வி கடன்கள் தள்ளுபடியும் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் நல்ல திட்டம். ஆனால் தள்ளி தள் தள்ளுபடி செய்வதால் வருங்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டு கல்வி கடன் வழங்குவதை ரத்து செய்யும் நிலை ஏற்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். மத்திய அரசுக்கு அதற்கான நிதி ஆதாரம் இருந்தால் மற்றும் மாணவர்களுக்கு மேலும் கடன் வழங்க முடியும் என்றால் மட்டுமே கல்வி கடன்களை ரத்து செய்ய வேண்டும். முதல் பனிரெண்டாம் வகுப்பு மா வரை மாணவர்களுக்கு செல்போன் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் நல்ல திட்டம். மாணவர்கள் கல்வி கற்பத கற்பதற்கு உதவலாம். விருப்பப்படி நீட் நீட் உள்ளிட்ட தேர்வுகள் நுழைவுத் தேர்வுகளை நடத்தலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இதுவும் நல்ல திட்டம். பெரும்பாலும் நீட் போன்ற நுழைவுத் தேர்வு பயிற்சி மையங்கள் நகர்ப்புற பகுதிகளில் தான் இருக்கின்றன. இதற்கு அதிக பணமும் செலவழிக்கப்பட வேண்டும். இதனால் கிராமப்புற மற்றும் ஏழை ப ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே பனிரெண்டாம் வகுப்பு பாட தேர்ச்சி அடிப்படையிலேயே மாணவர்கள் பொறியியல் மற்றும் மருத்துவ கல்லூரிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நன்றாக இருக்கும். இப்போது மகாலட்சுமி திட்டம் அமல்படுத்தப்படும். இதன் மூலம் ஏழை குடும்பங்களை சார்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டின் மகளிர் உரிமை தோட்ட திட்டத்தை ஒத்தது ஆகும்.
இது போன்ற உதவித்தொகைகள் வழங்குவது நல்லது தான். ஆனால் அதைவிட மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். இந்தியாவானது உலகத்தில் மூன்றாவது பொருளாதார பெரிய பொருளாதார நாடாக மாறினாலும் ஏழை நாடாகவே இருக்கும் என்று பொருளாதார அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதற்கு காரணம் இந்தியாவின் மக்கள் தொகை அதிகமாக இருப்பதே. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவானது நூற்றி முப்பத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது. அதை முதல் ஐம்பது இடங்களுக்கு கொண்டு வந்தால் மக்களே இதற் போன்ற இலவச திட்டங்களை நம்பி இருக்க மாட்டார்கள். அதற்கு நிறைய விமான நிலையங்கள், மெட்ரோ, நிறைய நகரங்களில் மெட்ரோ ரயில்கள் மற்றும் இந்தியாவில் தேவைப்படும் இடங்களில் அதிக ரயில் தண்டவாளங்கள், புல்லட் ரயில் நாடு முழுவதற்கும் கொண்டு வரப்பட வேண்டும். சாலை போக்குவரத்து துறையிலே மட்டுமே இந்தியா இதுவரை வளர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த தங்க நாற்கரை மற்றும் காஷ்மீர் கன்னியாகுமரி சாலை திட்டத்திற்கு பிறகு புல்லட் ரயில் திட்டமானது நரேந்திர மோடியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினான்கிலேயே தற்போது வரை அது மும்பை அகமதாபாத்துக்கிடையே பத்து ஆண்டுகளாக போட்டு முடிக்க முடியாமல் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருபத்தைந்து முதல் மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது நல்லது அல்ல. பெண்களிலும் ஏழைகள் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், ஆண்களிலும் ஏழைகள் இருக்கிறார்கள். எனவே திறமை அடிப்படையிலேயே வழங்கப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்களுக்கு வேண்டுமானால் பத்து சதவீதம் வழங்கலாம். எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைத்த குறைந்தபட்ச ஆதார விலையை இது சட்டம் இயற்றப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது பயிர்களுக்கு, விவசாயிகள் விளைவிக்கும் பயிர்களுக்கு இதற்கு அதிக செலவாகும். பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் பெரும்பகுதி இருபத்தைந்து சதவீதம் வரை இதற்கு செலவாகும் என்பதால் தற் முடியாது என்று கூறுகிறார்கள். ஆனால் தற்போதை செயல்படுத்த துவங்கினால் படிப்படியாக முடியும். காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த போது கூட முடியாது என்று பலரால் கூறப்பட்டது. ஆனால் தற்போது மதிய உணவு திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு காலை உணவு திட்டமும் வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களுக்கு டீசல் மானிய திட்டம் மீண்டும் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதன் இது நல்லது. மீனவர்கள் தற்போது பெரும்பாலும் எரிபொருளை நம்பியே இருக்கிறார்கள். அவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது பொருளுக்காக செலவிடும் தொகையை விட மீன்களின் எண்ணிக்கை குறைவாக கிடைக்கும் என்று அவர்கள் க கணித்தார்களே. ஆனால் மீன்பிடிக்க செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் டீசல் மானிய உதவி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது நல்ல பயனுள்ளதாக இருக்கும். தொடர்பாக அண்டை நாடுகளுடன் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வான தீர்வு காண செயல் திட்டம் வகுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பெரும்பாலான மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் கூட இந்திய மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, கைது செய்யதான் பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் தமிழக நலனை பாதுகாக்கும் வகையில் நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. நீட்டு மாநில அரசுகளின் விருப்பப்படி செய்ய மாநில நீட் விஷயத்தில் மாநில அரசுகளின் விருப்பத்திற்கே விட்டுவிட்டார்கள். அதேபோல் மீனவர்கள் பிரச்சனைக்கும் தீர்வு காணுவதாக கூறியிருக்கிறார்கள். கல்விக்கடன் ரத்து செய்யப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ளது போலவே மகளிர் உத உரிமை தொகைகள் கொண்டு வரப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்தவர் சிதம்பரம் என்றும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி தற்போது தெற்கிலே அதிக வெற்றியை நம்பி இருப்பதால் தமிழ்நா தமிழ்நாட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காங்கிரசின் தேர்தல் அறிக்கையானது செயல்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒரு நாள் ஊதியம் நானூறாக உயர்த்தப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த வேலைவாய்ப்பு திட்டமானது நூறு ரூபாயில் துவங்கப்பட்டு தற்போது நானூறு ரூபாய்க்கு வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் இருபது ஆண்டுகளில் இதன் மூலம் இந்த திட்டத்தின் வளர்ச்சியை கண்டுகொள்ளலாம். இதன் மூலம் தொழிலாளர்கள் தங்களது ஊரிலே வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள். இந்த திட்டத்தை ஆண்டுக்கு சுமார் இருநூற்றி ஐம்பது நாட்கள் கொண்டு வந்தால் மக்கள் பயனடைவார்கள். இருநூற்றி நாற்ப இருநூற்றி முன் ஆண்டுக்கு முந்நூறு நாட்கள் கொண்டு வைத்துவிட்டு முந்நூறு நாட்கள் வேலை செய்தால் அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சேலரியையும் இலவசமாக வழங்கினால் நன்றாக இருக்கும். அதாவது ஐம்பத்தெட்டு வாரங்கள் ஒரு ஆண்டுக்கு உள்ளதால் முந்நூற்றி ஏழு நாட்கள் வேலை வழங்கிவிட்டு ஐம்பத்தெட்டு நாட்கள் சேலரிகளை அரசு ஊழியர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சேலரி வழங்குவது போல் வழங்கினால் நன்றாக இருக்கும். மக்களுக்கு குறைந்த விலையில் உணவு வழங்க மாநில அரசுகளுடன் இணைந்து இந்திரா கேண்டீன்கள் துவங்கப்படும் என்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் அம்மா உணவு தமிழ்நாட்டின் அம்மா உணவு திட்டத்தை போன்ற இது இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருக்கிறது. நல்ல திட்டம்தான் குறைந்த விலையில் உணவு வழங்குவது. இது போன்ற திட்டங்களையும் கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பே ரயில் நிலையங்களில் ஏற்கனவே குறைந்த விலையில் உணவுகள் கிடைத்து வருகின்றன. அதேபோல் பேருந்து நிலையங்களிலும் கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும். பேருந்து நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகளில் பெ பெட்ரோல் நிலையங்கள் அருகில் கொண்டு வந்தாலும் நன்றாக இருக்கும். ஜிஎஸ்டி கொண்டு வரப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கிடையாது என்றும் அறிவித்திருக்கிறார்கள்.